யோவான் 14:27 பாருங்க, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறேன். யாருடைய? இயேசுடைய சமாதானத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறாராம். ஏமா உலகம் கொடுக்கிற மாதிரி சாதாரணமா கிடையாது. இப்ப கொடுத்துட்டு ஹாப்பி ஆயிட்டே ஹாப்பி ஆயிட்டா காமி டவால் அப்படி புடுங்குறது கிடையாது. இங்க வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு உலகம் கொடுக்கிறபடி ஒரு சமாதானத்தை கொடுக்க மாட்டேன். இந்த சமாதானம் எப்படியாப்பட்டது அப்படின்னா நித்திய நித்தியமாய் உனக்குள்ள இந்த சமாதானம். வசனம் சொல்லுது பாருங்க, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே என்ன பண்ணுவாராம்? நசுக்கி போடுவார். இந்த சமாதானம், உங்களுக்குள்ள இருக்கிற சமாதான குலைச்சலை, சாத்தான் கொடுக்கிற சமாதான குலைச்சல்களை, ஆமென் ஸ்தோத்திரம், தேவன் என்ன பண்ணுவாராம்? சீக்கிரமா அவன் குலைச்சல் கொடுக்கறானா, அவன் சமாதானத்தை கெடுக்கும்படி வரானா, அவன் என்ன பண்ணுவாரு? சாத்தானை உங்கள் கால்களின் கீழே என்ன பண்ணுவாராம்? நசுக்கி போடுவா. சோ இந்த நேரத்திலே கூட ஆமென், சமாதானத்தின் தேவன், உலகம் கொடுக்கிறபடி நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உலக மனுஷன் சொல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அவர் கொடுக்கிறதுக்கு முடிவே இருக்காது. அல்லேலூயா. ஒரு சமாதானத்தோடு வாழுகிற ஒரு வாழ்க்கையை தேவன் கட்டளையிடுவாராக இந்த காலவேளையில பாக்குறவங்களுக்கு. சோ இந்த நேரத்துல நீங்க ஆண்டவரை பார்த்து கேட்கணும், ஆண்டவரே ஒரு சமாதானம் இல்லாதபடி எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் சச்சரவு, எப்ப பார்த்தாலும் ஒரு போராட்டம், எப்ப பார்த்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை, எப்ப பார்த்தாலுமே எதையாவது நினைச்சிட்டு இருக்கேன், எப்ப பார்த்தாலுமே ஏதாவது ஒரு தாட்டு தோணிட்டே இருக்கு, கடுப்பா இருக்கிறதுனாலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க இருந்தீங்கன்னாக்கா ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுக்கிற சமாதானத்துக்கு முடியவே கிடையாது. அப்ப சமாதானத்தின் தேவனிடத்துல நீ என்ன பண்ணணும்? கிட்டி சேர்ந்து வரணும். இந்த கால வேளையில இயேசுவிடத்துல வாங்க, அவர் தாமே சமாதானத்தின் தேவன். உண்மையான சமாதானம் என்னது என்பதை அவரிடத்துல தான் நீங்க பார்க்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.